வணக்கம் இனிய நண்பர்களே, நான் ஒன் மினிட் நியூஸிலிருந்து சைவே. இன்று பற்றிய பிரேக்கிங் நியூஸ் சம்பவங்களை உங்களுக்காக கொண்டு வந்துள்ளோம்.
பீகாரில் அரசியல் களம் சூடுபிடித்துள்ள நிலையில் ஒரு விசித்திரமான சம்பவம் அரங்கேறியுள்ளது. கிஷன்கஞ்ச் மாவட்டத்தின் பகதூர் கஞ்ச் சட்டமன்ற தொகுதியில் AIMIM வேட்பாளர் முகமது தௌசிஃப் ஆலம் அவர்களின் வேட்புமனு தாக்கல் நிகழ்வில் பெரும் குழப்பம் வெடித்தது. அக்டோபர் 16, 2025 வியாழக்கிழமை அன்று நடந்த இச்சம்பவம் அரசியல் செய்திகளுக்காக அல்லாமல் இலவச பிரியாணிக்காக வைரலாகி வருகிறது. நான்கு முறை எம்எல்ஏவாக இருந்த தௌசிஃப் ஆலம் சமீபத்தில் அசாசுதீன் ஓவைசி தலைமையிலான AIMIM-இல் இணைந்தார். இவர் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு முன்பு தனது ஆதரவாளர்களுக்கு ஃபத்திஹா கானி மற்றும் விருந்துக்கு ஏற்பாடு செய்திருந்தார். ஆனால் 2000 பேருக்காக தயாரிக்கப்பட்ட பிரியாணிக்கு 10,000த்திற்கும் அதிகமானோர் திரண்டதால் நிலைமை கட்டுக்கடங்காமல் போனது. வைரலான வீடியோக்களில் ஆதரவாளர்கள் பிரியாணி தட்டுகளை பறிக்க ஆக்ரோஷமாக ஒருவரையொருவர் தள்ளுவதும் மோதிக்கொள்வதும் பதிவாகியுள்ளது. முழுவதுமாக சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்தது. இந்த சண்டை தேர்தலில் இலவசங்கள் வழங்குவது மற்றும் மாதிரி நடத்தை விதிகளை மீறுவது குறித்த கேள்விகளை முன்வைத்துள்ளது. திரு ஆலம் இந்த உணவை இறைவனின் பிரசாதம் என்று வர்ணித்தாலும், அரசியல் எதிரிகளும் கண்காணிப்பு அமைப்புகளும் வேட்புமனு நாளில் நடந்த இந்த பட்டாட விருந்து குறித்து கேள்வி எழுப்புகின்றன.
தரமான முழு செய்தி தொகுப்பிற்காக இந்த செய்தி அறிக்கையை தொடருங்கள்.
கிஷன்கஞ்ச் பகதூர்கஞ்சில் AIMIM வேட்பாளர் முகமது தௌசிஃப் ஆலம் அவர்களின் வேட்பு மனு நிகழ்வில் அக்டோபர் 16, 2025 வியாழக்கிழமை அன்று நடந்த பிரியாணி சண்டை ஒரு குழப்பமான வீடியோவுக்கு அப்பாற்பட்டது. இது இந்தியாவின், குறிப்பாக பீகார் போன்ற அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த மாநிலத்தின் தேர்தல் பிரச்சாரத்தின் சிக்கலான மற்றும் சர்ச்சைக்குரிய அம்சங்களை ஆழமாக பிரதிபலிக்கிறது. தௌசிஃப் ஆலம் சீமாஞ்சல் பகுதியில் நன்கு அறியப்பட்ட அரசியல் பிரமுகர். இவர் 2005 முதல் 2020 வரை நான்கு முறை பகதூர்கஞ்ச் எம்எல்ஏவாக பெரும்பாலும் காங்கிரஸ் கட்சியில் இருந்துள்ளார். ஒரு முக்கிய அரசியல் மாற்றமாக இவர் சமீபத்தில் அசாசுதீன் ஓவைசி தலைமையிலான AIMIL இணைந்தார். AIM சிறுபான்மையினர் அதிகம் வசிக்கும் சீமாஞ்சல் பகுதியில் தனது நிலையை பலப்படுத்த தீவிரமாக முயற்சிக்கிறது. இதனால் ஆலமின் வேட்பாளர் பதவி கட்சிக்கு ஒரு முக்கியமான நகர்வு. வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு முன் இவரது இல்லத்தில் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஆலம் இது ஃபத்திகா காணி மற்றும் அதைத் தொடர்ந்த விருந்து என்று கூறினார். கடந்த கால அரசியல் நிகழ்வுகளில், குறிப்பாக உயர்மட்ட வேட்புமனு தாக்கல் செய்யும் போது பொது ஆதரவையும் உற்சாகத்தையும் வெளிப்படுத்த இதுபோன்ற ஏற்பாடுகள் செய்வது வழக்கம். இருந்தபோதிலும் இந்த முறை திறந்த கூட்டத்தின் அளவு ஏற்பாடுகளை தாண்டி சென்றது. வேட்பாளரின் குழு சுமார் 2000 பேருக்கு பிரியாணிக்கு ஏற்பாடு செய்திருந்தது. ஆனால் வருகை தந்தவர்களின் எண்ணிக்கை இந்த எண்ணிக்கையை விட 10 மடங்கு அதிகமாக, அதாவது 10,000த்திற்கும் மேலாக இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் நிலைமை முற்றிலும் கட்டுப்பாட்டை இழந்தது. தற்போது வைரலாகியுள்ள காட்சிகளில் மக்கள் ஆக்கிரமிமாக சண்டையிடுவதும், உணவு பாத்திரங்களை கவிழ்த்துவதும், பிரியாணியை டெஸ்பரேட்டாக பறித்துக் கொள்வதும் பதிவாகியுள்ளது.
இந்த சம்பவத்திற்கு பல அடுக்கு விளைவுகள் உள்ளன. முதலாவதாக, இந்த சம்பவம் உடனடியாக மாதிரி நடத்தை விதிகளை மீறியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. வேட்புமனு தாக்கல் செய்யும் நாளில் உணவு அல்லது பிற சலுகைகளை விநியோகிப்பது வாக்காளர்களுக்கு லஞ்சம் கொடுப்பதாக கருதப்படலாம். தேர்தல் கண்காணிப்பு குழுக்களும் எதிர்க்கட்சிகளும் இந்த விவகாரத்தை தேர்தல் ஆணையத்திடம் எழுப்புவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாவதாக, இந்த சம்பவம் பொது நிகழ்ச்சியை நிர்வகிக்கும் வேட்பாளரின் திறமை குறித்து மோசமாக பிரதிபலிக்கிறது மற்றும் பொது பாதுகாப்பு குறித்து தீவிர கேள்விகளை எழுப்புகிறது. ஒரு தட்டு பிரியாணிக்காக மக்கள் காட்டிய தீவிர ஆசை தொகுதியின் சில பகுதிகளில் நிலவும் எரிமாணிக்க பொருளாதார நிலையையும் சோகமாக அடிக்கோடிட்டு காட்டுகிறது. கிஷன்கஞ்சின் கர்காம் மில்லிக் பகுதியைச் சேர்ந்த தௌசிஃப் ஆலம் பொதுவெளியில் இந்த செயலை பாதுகாத்து, இது ஓட்டு கேட்க அல்ல, அன்பை பகிர்ந்து இறைவனின் பிரசாதத்தை பகிர்வதற்காக என்று கூறினார். இந்த சண்டை அல்லது நடத்தை விதிகள் மீறல் தொடர்பான எந்த ஒரு FIR அல்லது போலீஸ் புலனாய்வு அதிகாரி பெயர் குறித்த அதிகாரப்பூர்வ உறுதிப்படுத்தல் மாறுபாடு இப்போது இல்லை என்றாலும், உள்ளூர் அரசியல் நண்பர்கள் பகதூர்கஞ்ச் காவல் நிலையமே நிலைமையை கண்காணிக்கும் என்று தெரிவித்துள்ளனர். தௌசிஃப் ஆலம் அவர்களுக்கு இந்த சர்ச்சை AIMIM-க்கு அவரது மாற்றத்தை குறைத்து மதிப்பிடும் மற்றும் ஒழுங்குத்தையும் பொறுப்பான பிரச்சாரத்தையும் மதிக்கும் வாக்காளர்களின் ஆதரவை இழக்க நேரிடலாம். பிரியாணி சண்டையின் காட்சிகள் பீகாரில் ஒரு ஒழுங்கான அரசியல் சக்தியாக தங்களை காட்டிக்கொள்ள AIMIM வைத்திருந்த இலக்கையும் தற்காலிகமாக பாதித்துள்ளது.